Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 54 W 6387 Ashok Leyland Dost. Kilometre கூட 28,695 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. அசோக் லேலண்ட் தோஸ்து 5 போல்ட் வண்டி. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரிகிற நம்பர் பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 17 மாதமும் இன்சூரன்ஸ் 5 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி வந்து ஈகோட்டாஸ் ஃபைனான்ஸில் லோனில் இருக்குது. அமௌண்ட்டு கட்டினா உங்களுக்கு சரண்டர் பண்ணி உங்களுக்கு என்ஓசிலாம் வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசியும் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஸ்டெப்னி இருக்குது. நேரில் போய் நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். தொட்டி கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், நல்லா தான் இருக்குது. பிளாட்ஃபார்ம் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. வண்டியை நான் நேரில் போய் பார்க்கல, நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த அசோக் லேலண்ட் தோஸ்த் 5 போல்ட் வண்டியோட ரேட்டு வந்து 6,80,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் போய் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். இது வந்து டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால ஃபைனான்ஸ் வசதி அவரால் பண்ண முடியாது. நீங்கள் வேணால் ஃபைனான்ஸ் வசதி பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸை கிளியர் பண்ணி லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். அவர் ஃபைனான்ஸ் கிளியர் பண்ணி உங்களுக்கு என்ஓசி வாங்கி கொடுத்துருவாரு. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் இருக்குது, ஜலகண்டாபுரம் லைனில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியிற நம்பர் பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாகவே போகலாம். நம்ம வண்டியை நேரில் போய் பார்க்கல, இது பார்ட்டி எடுத்து போட்ட வீடியோ தான். அதனால் நேரில் நீங்கள் போய் இப்போ வண்டியெல்லாம் நல்லா சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா, இன்ஜின் நம்பர் ஆர்சியில் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நீங்கள் எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. எந்த வண்டி எடுத்தாலும் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். எந்த வண்டியாக இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தாலும் எடுத்து கொடுப்போம். விளம்பரம் பண்ணணும்னாலும் பண்ணி கொடுப்போம். வீடியோ பாருங்கள், நல்லா தெளிவாக வண்டி எங்கே இருந்தாலும் செக் பண்ணி பார்த்துட்டு தெளிவாக இருந்தால் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். வண்டி வந்து 2023 மாடல், 2 ஓனரு, 5 போல்ட் வண்டி, அசோக் லேலண்ட் தோஸ்த் 5 போல்ட் வண்டி. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம். டிஸ்பிளேல தெரியுறது பார்ட்டியோட நம்பரு. நேரில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்த் 5 போல்ட் வண்டி செகண்ட்ஸில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.